ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தையலுக்கு தேவையான கொஞ்சம் பொருள்லாம் வாங்கலான்னு வந்திருக்கோம். இந்த கோபுரத்தை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு. உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், நம்ம லேஸ் ஐட்டம் தான் வந்து வாங்கலான்னு வந்திருக்கோம். இந்த லேஸ் ஐட்டத்தை பூரா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நிறைய ஐட்டத்தில் வந்து நம்மளுக்கு லேஸ் ஐட்டம் வந்து இருக்குது. வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. நம்மளுக்கு இதில் என்ன தேவையோ நம்ம எடுக்க போகிறோம். பாருங்கள், காப்பரு, சில்வரு, கோல்டு எல்லாமே வந்து நம்மளுக்கு தனித்தனி லைனாக வந்து இருக்குது. இங்கேயே வந்து நம்மளுக்கு டெய்லரிங் சம்மந்தப்பட்ட அனைத்து பொருளுமே வந்து இந்த கடையில் இருக்குது. நான் வந்து இந்த கடையில் வந்து என்னென்ன பொருள்லாம் இருக்குது அப்படின்னு வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது பொருள் வாங்கணும் அப்படின்னா வந்து வாங்கிக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும் தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ வந்து பாருங்கள், நம்ம வந்து குடோனுக்கு தான் வந்திருக்கோம். கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு லேஸ் வாங்குற மாதிரி இருந்தால் கீழேயே வாங்கலாம். இங்கே வந்து மேலே வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி ரோல் ரோலாக வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக வந்து ஒரு பாக்ஸுக்கு வந்து பன்னெண்டு இந்த மாதிரி செட்டு செட்டாக வச்சுருப்பாங்க. இப்போ பாருங்கள், காப்பரு இந்த இது வந்து ஒரு டிசைனு. பாருங்கள், ஒவ்வொரு டிசைனாக மொதல் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மல்டி கலர் மாதிரி இருக்குது. லேஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா கடல் மாதிரி அவ்வளோ லேஸ் வந்து நம்மளுக்கு இருக்குது. நம்ம வந்து எதை வாங்குறது அப்படின்னே தெரியாத அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு லேஸ் இருக்குது. ஒரு கவருக்கு வந்து மூணு இந்த மாதிரி எல்லாம் வச்சுருக்காங்க. நம்மளுக்கு வந்து என் எப்படி நம்ம வாங்கணும்னு வந்து நம்ம நினைக்கிறோமோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். அதாவது வந்து ஒரு ரோல் இந்த மாதிரி எதுவும் வாங்கிக்கலாம், இல்லை செட்டாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், எவ்வளோ காப்பர் ஐட்டம் தான் வந்து நம்மளுக்கு ஒரே லைனில் வந்து நம்மளுக்கு அடுக்கி வச்சுருக்காங்க. இப்போ ஒரே லைனில் வந்து இந்த மாதிரி காப்பர் ஐட்டம் இருக்கும்போது நம்மளுக்கு எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கோல்டு வந்து கீழே வந்து அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். இதுலேயே நாட்டு இந்த மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு பாக்ஸ் ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி ஃப்ளவர் மாதிரி கொடுத்து இந்த லேஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் எல்லா கலருமே இருக்குது. இந்த லேஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நாட்டு, நம்ம வந்து இந்த ரோப் வைப்போம்ல அந்த நாட்டு தான் இது. இதுலேயும் பார்த்திங்கன்னா எல்லா கலருமே வந்து நம்மளுக்கு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மல்டி கலர் லேஸு. இது வந்து ஒரு கால் இன்ச் அளவுள்ள ஒரு லேஸு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எல்லா சாரிக்குமே வந்து இந்த மாதிரி ப்ளவுஸுக்கு வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு கால் இன்ச் அளவுள்ள லேஸ் தான். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு வந்து தெரியணுங்கிறதுக்கோசரம் ஒரு சின்னதாக ஒரு வெள்ளை கலரில் அட்டை வச்சு மேலே வந்து இந்த லேஸ் கொடுத்துருக்காங்க. பார்த்து எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த லேஸ் பாருங்கள், எல்லா கலருமே வந்து இதில் இருக்குது. இது வந்து நம்ம சாரிக்கு வந்து கீழே வந்து அந்த சேரீக்கு வந்து அந்த கீழே வந்து அந்த முந்தானையில வந்து அந்த குஞ்சம் மாதிரி வைப்பாங்கல்ல, இப்போ இது வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இந்த மாதிரி நம்ம ரெடிமேடாக வாங்கி கூட நம்மளோட சேரீக்கு வந்து அட்டாச் பண்ணிக்க முடியும். பாருங்கள், எல்லா கலர்லேயுமே இருக்குது. இதில் வந்து நம்ம ஒன்று ரெண்டு வேணுனாலும் வாங்கிக்கலாம். இல்லை வந்து நம்ம வந்து டெய்லரிங் வந்து நம்ம நிறைய தேவைப்படுது அப்படின்னாலும் நிறைய வந்து ஹோல்சேல் ரேட்லேயும் தர்றாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபால்ஸு. சேரீக்கு வந்து வைக்கிறதுக்கு எல்லா கலர்லேயும் வந்து ஃபால்ஸ் வந்து தனித்தனியாக வந்து கலர்ஃபுல்லாக வந்து அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். நம்மளுக்கு இது வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு எந்த ஃபால்ஸ் வேணுமோ நம்ம எடுத்துக்கலாம். ஒவ்வொரு ஃபால்ஸும் வந்து நம்மளுக்கு ஒவ்வொரு கலரையும் வந்து தனித்தனியாக அடுக்கி வச்சுருக்காங்க, எடுக்கிறதுக்கு வந்து தோதுவாக. இந்த ஒரு கடைக்கு வந்துட்டாலே போதுங்க, நம்மளுக்கு வேணுங்கிற பொருள் வந்து நம்ம இங்கேயே வாங்கிக்கலாம். டெய்லரிங் சம்மந்தப்பட்ட அனைத்து பொருளுமே இந்த கடையில் இருக்குது. நான் பாருங்கள் ஒவ்வொன்றா உங்களுக்கு காட்டிக்கிட்டே வர்றேன். இங்கிட்ட அடிக்கிறதும் பார்த்தீங்கன்னா சேரீயோட ஃபால்ஸ் தான் வந்து வச்சுருக்காங்க. நம்ம இந்த மாதிரி வந்து கலர் பார்த்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒரு பாக்ஸில் வந்து செட்டாக வச்சுருக்காங்க, அது ஒரு பேக் மாதிரி போட்டு அது வேணாலும் நம்ம அப்படியே வந்து ஹோல்சேல் ரேட்டில் வாங்கிக்கலாம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் லேஸ் இது மாதிரி வச்சுருக்காங்க. மேலே வந்து இது வந்து ஒரு சாரீக்கு வைக்கிற அந்த, அதாவது வந்து அந்த கைக்கு வந்து கீழே வந்து அந்த சின்ன சின்ன மணியாட்டம் தொங்குற மாதிரி அந்த ரோல் மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம தேவைக்கு வந்து அதை நம்ம கைக்கு எவ்வளோ அளவு வேணுமோ வச்சுக்கலாம். இப்போ நான் காட்டுறது பூராமே இங்கிட்டு பாருங்கள் லேஸ் ஐட்டம் தான். இது ஒரு குடோனுங்க. நம்ம வந்து கீழே வந்து சில்லற சில்லறையாக வந்து ஒன்று ரெண்டு வேணுனாலும் வாங்கிக்கலாம். நம்ம வந்து ஒரு கடை வச்சுருக்கோம், இல்லைன்னா நம்ம டெய்லரிங்க்கு வந்து நிறையா நம்மளுக்கு தேவைப்படுது அப்படின்னா வந்து நம்ம மேலே வந்து இந்த மாதிரி வாங்கிக்கலாம். லேஸ் ஐட்டத்துலேயே பார்த்திங்கன்னா நிறைய ஐட்டம் இருக்குது. நம்மளுக்கு வந்து நீங்கள் என்ன ஐட்டம் வேணுனாலும் இங்கே வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், கீழே வந்து ஒரு பூ மாதிரி ஒரு லேஸ் இருக்குது. இந்த மாதிரி செட்டு செட்டாக வச்சிடுறாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு டிசைனு. இது வந்து ஒரு ஃப்ளவர் போட்டிருக்கு பாருங்கள், இது ஒரு டிசைனு. இது வந்து இது ஒரு டிசைன் பாருங்க. இதில் வந்து நம்ம வந்து பாசி பாசியாக வச்சுருக்காங்க. இந்த மாதிரி கிராண்டாக வேணுனாலும் கூட நம்ம லேஸ் வாங்கிக்கலாம். இது பூராமே அந்த பாசி ஸ்டோன்ஸு இதெல்லாம் ஒட்டின மாதிரி லேஸு. இது வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம். இங்கே வந்து நீங்கள் பார்க்குறப்பயே நம்மளுக்கு என்ன வாங்குறது எதை விடுறது அப்படின்ற மாதிரியே ஒரு ஒரு இதாக இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த நைட்டி சுடிதார் இதுக்கெல்லாம் வைக்கிற மாதிரி லேஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த காப்பரு, கோல்டு, சில்வரு இதெல்லாம் தனித்தனியாக வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பத்து பன்னெண்டு ஆறு எட்டு இந்த மாதிரி வர மாதிரி ரோல் பண்ணி வச்சுருக்குறாங்க ஒரு பாக்கெட் போட்டு. நம்ம அந்த மாதிரி வேணுனாலும் எடுத்துக்கலாம். அது ஒரே டிசைனில் வந்து வைக்காம நம்மளுக்கு கோல்டுலேயே பார்த்தீங்கன்னா வேறு வேறு டிசைன் வந்து உள்ளே வந்து கலந்து வச்சுருக்காங்க.
இப்போ காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்போ அதை காமிச்ச மாதிரியே இது வந்து காப்பர் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்போ அதை வந்து கோல்டில் வந்து அந்த ஃப்ளவர் மாதிரி கொடுத்துருந்தாங்க. இது வந்து பூராமே காப்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ வந்து காப்பர் சேரீலாம் வந்து நம்மளுக்கு அதிகமாக வருது. அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து பாருங்கள், ஏதோ ஒரு ரிப்பன் மாதிரி இருக்குது. இது வந்து ஆரி ஒர்க்குக்கு தேவைப்படும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பாருங்கள், இந்த கடையில் வந்து நம்மளுக்கு இல்லாத பொருளே இல்லைங்க. ஆரி ஒர்க் சம்மந்தப்பட்ட அந்த பால் செயின் எல்லாமே இங்கே இருக்குது. இது பூராமே ஆரி ஒர்க் சம்மந்தப்பட்ட பொருள். ஆரி ஒர்க்கு சம்மந்தப்பட்ட பொருளும் நம்ம தேவைன்னா இங்கேயே வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், அரை கிலோ பாக்கெட்டு இந்த மாதிரி ஒரு கிலோ இந்த மாதிரி பாக்கெட் பாக்கெட்டாக போட்டு வச்சுருக்காங்க. நம்ம வந்து நூறு இரநூறு இந்த மாதிரி நம்மளுக்கு வேணும், கொஞ்சம் கம்மியாக வந்து வேணும் அப்படின்னாலும் இருக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த த்ரெட் ஐட்டம் மாதிரி வச்சுருக்காங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெயிண்ட் வந்து நம்ம ப்ரஷ் பண்ணுவோம்ல, பெயிண்ட்டு அந்த மாதிரி ஏதாவது பெயிண்டிங் பண்ணுறதுக்கு அந்த பெயிண்டிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு அஞ்சு கலர் இந்த மாதிரி. இது வந்து இது பூராமே பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க் சம்மந்தப்பட்டது. இது வந்து அந்த மீன் தொட்டிக்கெலாம் வந்து நம்ம கீழே வந்து இந்த மாதிரி வைப்போம். இது வைக்கும்போது அழகாக இருக்கும். நான் கூட என்னோடய மீன் தொட்டிக்கெலாம் இந்த மாதிரி தான் வாங்கி வச்சுருக்கேன். இது பூரா பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆரி ஒர்க் சம்மந்தப்பட்டது தான். இது ஃபுல்லாகவே நம்ம வந்து இந்த ஆரி ஒர்க்கு அப்புறம் வந்து இந்த எம்ப்ராய்டிங் இதெல்லாம் போடுற ஐட்டம் பூராமே மொத்தமாக நம்ம வந்து தொலைவை தொலைவி தொலைவி எடுக்காமல் எல்லாமே பக்கத்து பக்கத்துலேயே இந்த மாதிரி வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த தோடு இதெல்லாம் வந்து நம்ம வீட்டிலேருந்தே செய்யறதுக்கு அந்த மாதிரி மெட்டீரியல் வச்சுருக்காங்க. அதை வாங்கிட்டு போய் நம்ம வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா பாருங்கள், எல்லா ஐட்டமுமே இங்கே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா த்ரெட்டு எல்லாம் காப்பரு, கோல்டு, சில்வரு இந்த மாதிரி எல்லா கலர்லேயுமே வந்து வச்சுருக்காங்க. இது வந்து ஸ்கேலு, நம்ம டெய்லரிங் தேவையான ஸ்கேலு எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். நான் அப்படியே பாருங்கள் ஒவ்வொன்றா உங்களுக்கு காமிச்சிக்கிட்டே வர்றேன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த தோடு செய்கிறதுக்கு நம்ம வீட்டிலேருந்தே வந்து தோடு இதெல்லாம் செய்கிறதுக்கு இது வந்து பட்டன்ஸ் ஐட்டம்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், ஜிப்பு இந்த மாதிரி சுடிதாருக்கு ஃபேண்ட்டுக்கு இந்த மாதிரி வைக்கிறதுக்கு ஜிப்பெல்லாம் இருக்குது. இது வந்து பிளாஸ்டிக் ஃப்ளவர் மாதிரி இருக்குது.
இது வந்து ரொம்ப ரொம்ப நம்ம டெய்லரிங் சம்மந்தப்பட்ட ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இது. நம்மளுக்கு வந்து நூல் வந்து நம்ம எடுக்க முடியல அப்படின்னா இந்த இதை வச்சு யூஸ் பண்ணி நம்ம நூல் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டி பின் வந்து இது வந்து துணி வந்து நகர்ந்து போயிடாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து ரெண்டு துணியும் வந்து கவர் பண்ணி குத்திக்கலாம். அந்த மாதிரி ஐட்டம் வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டெய்லரிங் சம்மந்தப்பட்ட அந்த மர ஸ்கேல் வச்சுருக்காங்க. இது வந்து ஆம்கோல் வரைகிறதுக்கு அந்த ஸ்கேல் வந்து இருக்கு பாருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஏதாவது தைச்சிட்டு நம்ம ஏதாவது தவறாக தைச்சிட்டு பிரிக்கணும் அப்படின்னா இந்த ஊசியை வச்சு ஈஸியாக வந்து நம்ம பிரிச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா தர்மோகோல் பாலு. இது வந்து நம்ம டிசைன் பண்ணுறதுக்காகும். இது வந்து பாருங்கள் சிசரு சூப்பராக இருந்துச்சுங்க சிசர்லாம் வந்து. இது வந்து கம்மு அந்த நம்ம பசை இது போட்டு ஒட்டுறதுக்கு. இங்கே பாருங்கள் பட்டன் ஐட்டத்துலேயே வந்து நம்ம கலர் கலராக வந்து நிறையா வாங்கலைனாலும் கூட இந்த மாதிரி வந்து கலர் கலராக வாங்கி வச்சுக்கலாம். இது வந்து கட்ரு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க்குக்கு ஒட்டுற ஸ்டோன் ஒட்டுறதுக்கு இந்த இதுன்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஃபுல்லாகவே ஆரி ஒர்க் சம்மந்தப்பட்ட இது. இது வந்து ப்ரெஷ் பண்ணுறதுக்கு அந்த ப்ரெஷ் வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ பாருங்கள் நம்ம துணி செக்ஷனுக்கு வந்துட்டோம். இங்கே வந்து நம்மளுக்கு எல்லா மெட்டீரியல் துணியுமே நம்மளுக்கு இருக்குது. லைனிங் முதல் கொண்டு எல்லா ஐட்டமுமே இங்கே வந்து இருக்குது. ப்ளவுஸு, ஜாஸ்மின் துணி, இந்த மாதிரி எல்லா ஐட்டமுமே வந்து நம்ம இங்கே வாங்கிக்கலாம். இது வந்து ஆரி ஒர்க் ஸ்டாண்டு பாருங்கள். நூல் பாக்ஸு நம்மளுக்கு இந்த மாதிரி இருக்குது. நூல் பாக்ஸ் வேணாலும் நம்ம இங்கேயே வாங்கிக்கலாம். இப்போ இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பாக்ஸில் வந்து இருபது நூல் கண்டு ஒரே கலரில் இருக்கும். நம்ம அந்த மாதிரி கூட மெயினான கலர் கூட வாங்கிக்கலாம். இது பூரா ஒரு பாக்ஸில் வந்து அந்த நூறு கலர் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஜாஸ்மின் துணி. நம்ம வந்து இந்த பட்டு சாரீ இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆரி ஒர்க்குக்கும் கூட இந்த மெட்டீரியல் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே கீழே பாருங்கள், இதுதான் வந்து ஆரி ஒர்க் ஸ்டாண்டு. ஜாஸ்மின் துணியிலே வந்து பார்த்திங்கன்னா எல்லா கலர்லேயுமே இங்கே இருக்குது. நம்ம எந்த கலர் வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம். இது பூரா பார்த்திங்கன்னா லைனிங்கு. நம்மளுக்கு வந்து ஒரு மீட்ரு இந்த மாதிரி வந்து மொத்தம் ஒரு மீட்ரு எண்பது பாயிண்டில் வந்து அந்த ரோல் மாதிரி வச்சுருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கலர் சார்ட்டு. நூல் ஏதாவது நம்மளுக்கு தேவை, லைனிங் ஏதாவது தேவைன்னா இந்த கலர் சார்ட்டை பார்த்து நம்ம அந்த கலரை சொன்னாவே போதும், நம்ம வாங்கிக்கலாம். வீட்டிலேருந்து கூட நம்ம ஆர்டர் போட்டு கூட வாங்கிக்கலாம். நம்மளுக்கு என்ன கலர் வந்து நூல் தேவையோ இல்லை லைனிங் தேவையோ இதில் வந்து அந்த நம்பர் கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்து வாங்கிக்கலாம். இது வந்து பாருங்கள், நம்மளுக்கு கைக்கு வந்து அந்த சின்ன சின்ன பாசி மாதிரி வச்சு கோர்த்து அந்த மணி மாதிரி வச்சுக்கலாம். இதுலேயும் பார்த்திங்கன்னா எல்லா கலருமே இருக்குது.
நம்மளுக்கு எந்த சாரீக்கு வந்து நம்மளுக்கு மேட்ச் பண்ணி வாங்கணுமோ அந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். ஒரு பாக்ஸில் வந்து மொத்த மொத்தமாக இந்த மாதிரி வச்சுருக்காங்க. பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. எல்லா கலருமே வந்து ரொம்ப நம்ம எதை வாங்குறதுனே தெரியாத அளவுக்கு அப்படி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த எம்ப்ராய்டிங் த்ரெட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, எம்ப்ராய்டிங் பண்ணுறது. இந்த ஒரு பாக்ஸில் பார்த்திங்கன்னா எல்லா கலருமே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி த்ரெட்டு வேணாலும் நம்ம அப்படியே ஒரு பாக்ஸாக வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லிகைப்பூ இந்த மாதிரிலாம் கட்டுவோம். இது இடையில வந்து இந்த மாதிரி கலர் வந்து நம்ம வச்சு கட்டிக்கலாம். இல்லைன்னா ஒரே இதாக வச்சு கூட நம்ம கட்டிக்கலாம் நம்மளுக்கு தேவைக்கு. இப்போ நான் அப்போ அதை வந்து கைக்கு வந்து இந்த சின்ன பாசி சொன்னேன் பார்த்தீங்கன்னா, அது வந்து பார்த்திங்கன்னா செட்டு செட்டாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோலாக அப்படியே மொத்தமாக வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆரி ஒர்க்குக்கு அந்த காசு இந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஃபுல்லாகவே வச்சுருக்காங்க. இது வந்து பாருங்க நம்ம டெய்லரிங் தேவையான ஒரு சின்ன ஒரு பாக்ஸில் குட்டி குட்டியாக எல்லாம் வச்சு ஒரு பாக்ஸ் மாதிரி பண்ணியிருக்காங்க. அழகாக இருந்துச்சு. சரி உங்களுக்கு காட்டலாமே அப்படின்னு காமிச்சிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த திலகம் ரவுண்டு இந்த மாதிரி அந்த ஸ்டோன்ஸ்லாம் இருக்குது. நம்மளுக்கு இதெல்லாம் தேவைன்னா கூட நம்ம பாக்கெட் மாதிரி கூட வாங்கிக்கலாம். சின்ன சின்ன பாக்கெட்லேயும் இருக்குது. மொத்தமாக வந்து நம்மளுக்கு ஐம்பது நூறு இந்த மாதிரி கிராம் கணக்குலையும் நம்மளுக்கு தர்றாங்க. அது வந்து நம்மளோட வசதியை பொறுத்தளவுக்கு வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க்கு ஸ்டாண்டில் அந்த நம்ம அந்த இது மாதிரி வைப்பாங்கள்ல, அதில் வந்து பாருங்கள் எல்லா சைஸ்லேயுமே இருக்குது. நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் கூட நம்ம வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பாசி. இந்த மாதிரி பாசி வந்து பாருங்கள் எல்லா கலர்லேயுமே இருக்குது. இது வந்து நம்ம வேணாலும் தேவைனாலும் வாங்கிக்கலாம். கீழே எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாருங்க லைனிங் வந்து இந்த மாதிரி ரோல் ரோலாக இருக்குது. நம்மளுக்கு இந்த மாதிரி தேவைன்னா வாங்கிக்கலாம். இல்லைன்னா அஞ்சு மீட்ரு பத்து மீட்ரு இந்த மாதிரி வேணாலும் வாங்கிக்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நைட்டி, பாவாடை, ஆரி ஒர்க் ப்ளவுஸு, அப்புறம் சாதா ப்ளவுஸு எல்லாமே, ஃபுல் வாயில் ப்ளவுஸு எல்லாமே வேணுங்கிற ஐட்டம் பூரா இந்த கடையில் இருக்குது. நம்ம என்ன தேவைனாலும் வாங்கிக்கலாம். இது பூரா நைட்டி பாருங்கள். நைட்டி வந்து இந்த மாதிரி நம்ம ரோல் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. நம்ம வந்து இங்கே வந்து பார்த்து எடுத்துக்க முடியும் நம்மளுக்கு தேவையான பொருள்லாம். இந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. இதோட இந்த வீடியோ வந்து முடியுதுங்க. இப்போ வந்து அடுத்த வீடியோவில் வந்து நம்ம வந்து டெய்லரிங்க்கு என்னென்ன சம்மந்தப்பட்ட பொருள்லாம் வாங்கணும் அப்படின்னு வந்து நான் அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. Thank you for வாட்சிங்.